வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பாரதி 66 பார்த்து கொண்டிருக்கிறோம். தேம்பாமை என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை இன்று. வடகோடு இங்கு உயர்ந்தென்னே, சாய்ந்தால் என்னே, வான்பிறைக்கு தென்கோடு பார்மீது இங்கே. விடமுண்டும் சாகாமல் இருக்க கற்றால் வேறெதுதான் யாதாயின் எமக்கு இங்கு என்னே. திடம் கொண்டு வாழ்ந்திடுவோம், தேம்பல் வேண்டா, தேம்புவதில் பயனில்லை. தேம்பி தேம்பி இடருற்று மடிந்தவர்கள் கோடி கோடி. எதற்கும் இனி அஞ்சாதீர் புவியில் உள்ளீர். நம் தமிழகத்தில் ஒரு காலத்தில் ஒரு நம்பிக்கை இருந்தது. மூன்றாம் பிறை சந்திரனின் தெற்கு முனை ஒரு சில மாதங்களில் உயர்ந்திருக்க வேண்டும். அந்த காலத்து நம்பிக்கை பங்குனி சித்திரை மாதங்களில் தெற்கு முனை உயர்ந்திருக்கணும், தை மாசி மாதங்களில் இந்த இரண்டு முனையும் சமமாக இருக்கணும். இதர மாதங்களில், அது வைகாசி முதல் மார்கழி வரை வடக்கு முனை உயர்ந்திருக்க வேண்டும். இது இயல்பான நிலை என்று பழங்காலத்தில் ஒரு நம்பிக்கை இருந்தது. இதற்கு மாறாக அமையுமானால் அரசன் சாவான், அந்த நாட்டில் கொடிய பஞ்சம் ஏற்படும் என்றெல்லாம் எழுதி வைத்திருந்தார்கள். அதனால் தமிழகத்தில் இந்த மூன்றாம் பிறையினுடைய எந்த முனை உயர்ந்திருக்கிறது என்று ஆவலுடனும் அச்சத்துடனும் கவனிக்கும் வழக்கம் இருந்தது. ஆனால் பாரதி சொல்கிறார், நமக்கு என்னப்பா, இந்த ஆகாயத்தில் இருக்கக்கூடிய பிறை நிலவின் வடக்கு முனை உயர்ந்தால் என்ன, தெற்கு முனை தாழ்ந்தால் நமக்கு என்ன? நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது நம்முடைய மனதை உறுதியாக வைத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் மனம் உறுதியாக இருந்தால் நீங்கள் விஷம் சாப்பிட்டா கூட சாக மாட்டீங்க. அப்படி விஷமே அருந்தினாலும் மரணம் இல்லாமல் வாழ்ந்திருக்கக்கூடிய கலை உங்களுக்கு தெரிந்து விட்டால் அதற்கு பிறகு இந்த பிறை நிலவின் வடக்கு முனையையோ தெற்கு முனையையோ குறித்து ஏன் கவலைப்பட போகிறீர்கள்? எனவே மன உறுதியை வளர்த்து கொள்ளுங்கள். எதற்குமே வருத்தப்பட வேண்டாம். வருந்தி கொண்டிருப்பதில் என்ன பிரயோஜனம்? இந்த உலகத்தில் வருந்தி வருந்தி வேதனையில் மூழ்கி இறந்து போனவர்கள் கோடி கோடி மக்கள். அந்த லிஸ்டில் நீங்கள் சேர வேண்டாம். அதனால் இந்த புவியில் வாழுகின்ற மக்களே, எதற்காகவும் நீங்கள் பயப்பட வேண்டாம்.
மன உறுதி மட்டும் இருந்தால் போதும், பாம்பின் விஷம் கூட உன்னை எதுவும் செய்ய சக்தியற்றதாகிவிடும் என்பது விவேகானந்தரின் வீர முழக்கம். அதைத்தான் இங்கே பாரதியும் சொல்றார். மன உறுதியை வளர்த்து கொள்ளுங்கள், மரணமிலா பெருவாழ்வு உடனே கிட்டும். நன்றி, வாழ்க வளமுடன்.